அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தனுஜா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மீண்டும் எனது யூடியூப் காணொலி பார்க்க வந்தமைக்கு அனைவரையும் வருக வருகன வரவேற்றுக் கொள்கிறேன். எல்லாரும் நலமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நலமா இருக்கின்றேன். உங்கள் எல்லாரையும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்திக்கிறேன். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடங்குனதுலேருந்து நான் வீடியோ செய்து ரொம்ப நாள் ஆச்சு. யா, கைண்ட் ஆஃப் வியர்டாக இருக்குது எனக்கு இந்த இதை பார்க்கும்போது. ஸோ இதில் வந்து நான் ரொம்ப சீரியஸான இந்த விஷயம் பேச போகிறதில்ல, உங்கள் எல்லாரையும் நார்மலாக பேச போகிறேன். இந்த வருஷம் தொடங்கும் போது இப்படி ஒரு வீடியோவில் தொடங்குவோமே. I hope இதை வந்து டைம் பார்த்து நான் அப்லோட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் ரொம்ப ரொம்ப நலமாக இருக்கின்றேன். கொஞ்சம் கீழே இருக்கும் கேமரா. ஓகே, நான் ரொம்ப நலமாக இருக்கிறேன். நீங்கள் பார்க்கும்போது தெரியும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு உங்களுக்கு தெரிய வரும். யா, நான் வந்து மேலே மேலே படிக்கிறதுக்காக ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வச்சு இப்போ திருப்பி இன்னொரு கிராஜுவேஷன் பண்ணுறதுக்காக நான் படிச்சுட்ருக்கேன். அதால் அந்த படிப்பில் பிஸியாக போயிட்டுருக்கு என்னோடய வாழ்க்கை. யா, நான் சொன்னது மாதிரி தான் வேலையும் செஞ்சுட்டு அதுக்கும் சேர்ந்து படிக்கும்போது டைம் இருக்கிறது இல்லை. அதெல்லாம் போக சனி ஞாயிறில் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன் நான். நிறைய ஈவெண்ட்ஸ் வருது, நிறைய ஃபங்க்ஷனுக்கு என்னை கூப்பிட்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது எனக்கு சீரியஸாக டைம் இருக்கிறது இல்லை. இதுதான் மெயின் பிரச்சனை. அதனால தான் நான் பெருசாக வீடியோவும் பண்ணுறதில்ல. உங்கள் எல்லாருக்கும் தான் நான் நன்றி சொல்லணும். இத்தனை வருஷம் என்னோட தொடர்ந்து வந்தீங்க. யூடியூப்ன்றது வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்தது. ஏன்னா என்னோடய அறிவை சார்ந்து நான் பேசுகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக இருந்தது. என்ன ஒரு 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 மனிதராக ஒரு உருவாக்கி ஒரு ஆளுமையாக கொண்டு வர்றதுக்கு எனக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு உறுதுணையாக இருந்தது. நிறைய அன்பான ஃபாலோவர்ஸ், நிறைய உறவுகள் எனக்கு இதில் கிடைச்சிங்க. ஸோ அதால் யூடியூப் ஃபேமிலின்றது எனக்கு ரொம்ப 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 ஒரு ஸ்பெஷலான ஒரு ஃபேமிலி. ரொம்ப நன்றி உங்களுக்கு, அதுக்கு நான் சொல்லிக்கொள்கிறேன். நீங்கள் தான் என்னை வந்து இவ்வளோ தூரத்துக்கு வர்றதுக்கு காரணம். என்னை இவ்வளோ பேர் கொண்டாடுறதுக்கு நீங்களும் ஒரு முக்கியமான காரணமாக இருந்தீங்க. இப்போ வந்து நான் எதிர்பாராத விதமாக மற்ற மற்ற சோஷியல் மீடியா ரொம்பவே ஃபேமஸாக இருக்குது. Tiktok எப்போவுமே பண்ணிட்டு தான் இருந்தேன், ஸ்டாப் பண்ணாமல். அதில் எப்போவுமே ஃபேமஸாக தான் இருந்தேன். பட் Instagramமில் எதிர்பாராத விதமாக ஸோ இங்கே மேல் அடித்து என்னோட டே என்னடா பண்ணுறீங்க அக்கா மறந்து தலைகளாருங்க, அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஆகி இன்றைக்கி சின்ன குட்டியிலேருந்து பெரிய ஆள் வரைக்குமே அது ரொம்ப ஹிட்டாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் எதிர்பார்க்கல இவ்வளோ தூரத்துக்கெலாம் வந்து ரெக்கக்னிஷன் கிடைக்கும் நான் எதிர்பார்க்கல, ஆனால் கிடைச்சிருக்கு. சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப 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 நன்றி. அந்த சந்தோஷங்களை கொண்டாடிட்டு இருக்கிறதால தான் டைம் இல்லாமல் அங்கேயே பிஸியாக இருக்குது. இங்கே இந்த வீடியோ பண்ணுறதில்ல. வெகு விரைவில் நான் வந்து திருப்பி பண்ணுறேன். அதுக்கு உங்களோட மோட்டிவேஷன் எனக்கு தேவை. தயவுசெய்து என்னை மோட்டிவேட் பண்ணுங்கள் மக்களே. நீங்கள் மோட்டிவேட் பண்ணால் தான் நான் அந்த வீடியோக்கெல்லாம் பண்ண முடியும்.
மற்றபடி எல்லாமே நல்லபடியாக இருக்குது. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நீங்கள் கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே இங்கே இல்லை. நான் ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன். உங்கள் வீட்டு பிள்ளை ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கேன். எந்த கவலையும் இல்லாமல் இருக்கேன். போன வருஷம் எனக்கு நல்லபடியாக நடந்து முடிஞ்சது. இந்த வருஷம் நல்லபடியாக தொடங்கியிருக்கு. என்ன டக்குன்னு ஒரு மாதம் போயிடுச்சு. நான் எதிர்பார்க்கல இவ்வளோ ஸ்பீடாக போகும்னு. ஒரு வீடியோ கூட நான் அப்லோட் பண்ணாமே ஒரு மாதம் போயிடுச்சுன்னா பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஸோ இதுதான் மக்களே. யா, நீங்கள் மோட்டிவேட் பண்ணுங்கள். எதை பற்றி நான் பேசணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஒரு வாரத்தில் ஒரு வீடியோவாவது போடுறேன். நான் எப்போவுமே யோசிப்பேன் எதுக்கு போடாமல் இருக்கும் போடாமல் இருக்கும்னு. Time consuming first of all எனக்கு அதான் மெயின் பிரச்சனையே. யூடியூப் வந்து ரொம்ப நேரம் எடுக்குது. ஸோ ரெக்கார்ட் பண்ணி அதை அப்லோட் பண்ணி அதுக்கு ஒரு தம்ப்நெயில் வச்சு அதுக்கு ஒரு தலைப்பு வைக்கிறதுலேயே எனக்கு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் கிட்ட பறந்துடும். ரெக்கார்டிங்க்கு அதுக்கு ஒரு டூ ஹவர் பறந்துடும். ஸோ சம்டைம்ஸ் நான் ரெக்கார்ட் பண்ணுறது ரெக்கார்ட் ஆகாமையும் போயிடும். இதெல்லாம் பிரச்சனையாக இருந்தபடியாக கொஞ்சம் ஸ்லோ ஆகிட்டேன் நானும் இந்த விஷயத்தில். ஸோ இனிமேல் தொடர்ந்து பண்ணுறேன். உங்களோட மோட்டிவேஷன் எனக்கு கண்டிப்பாக தேவை. மற்றபடி நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? என்னோடய லவ்லி ஃபாலோவர்ஸ் சேஃபாக இருக்கீங்களா? சந்தோஷமாக இருக்கீங்களா? அது எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மேற்கொண்டு நான் நிறைய விஷயம் பேசணும்னு இருக்கேன். நிறைய சம்பவங்கள் நடந்தது இடப்பட்ட காலத்தில், அதெல்லாம் பேசணும்னு நான் நினச்சிட்ருக்கேன். பொறுமையாக டைம் இருக்கும்போது ஒரு நாள் வந்து நான் உங்ககிட்ட எல்லார்ட்டையுமே பேசுகிறேன் இதை பற்றி எல்லாமே. ஓகேயா? மற்றபடி இங்கிலீஷ் புக் வந்து ரொம்ப நல்லபடியாக போயிட்டுருக்கு. குறிப்பாக ஒவ்வொரு நாளும் எனக்கு எப்படினாலும் இன்ஸ்டாகிராம் ஸ்டேட்டஸில் நான் போடுறத பார்ப்பீங்க நீங்கள் கண்டிப்பாக. நிறைய பேர் என்னோட புக்கை வாங்கி வாசிச்சுட்டு அதை எனக்கு ஸ்டேட்டஸில் வைக்கிறாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதெல்லாம் போக தமிழ் புக்கும் இங்கிலீஷோட சேர்ந்து தமிழும் போகிற மாதிரி, பூவோட சேர்ந்து நாரும் மணக்குன்ற மாதிரி இங்கிலீஷ் புக்கோட சேர்ந்து தமிழ் புக்கும் நிறைய போயிட்டுருக்கு. ஸோ அது புக் வைஸ் கொஞ்சம் நல்லா இருக்குது எனக்கு. அது ஒரு பக்கம் நல்லபடியாக போயிட்டுருக்கு. வாழ்க்கை நல்லபடியாக போயிட்டுருக்கு, படிப்பும் நல்லபடியாக போயிட்டுருக்கு, வேலை நல்லபடியாக போயிட்டுருக்கு. நான் எதிர்பார்த்த ஒரு அமைதியான அழகான சூழலை நான் அடைஞ்சிட்டேன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அதுக்கு என்னோட பயணித்த நீங்கள் எல்லாரும் தான் காரணம். ஸோ உங்களுக்கு நன்றி சொல்லாமல் தான் யாருக்கு நன்றி சொல்வேன்? அதுதான் எப்போவுமே என்னோட குடும்பமாக நீங்கள் என்னோட பயணிக்க வேண்டும். அதை நான் உங்கள்கிட்ட எப்போவுமே சொல்லிக்கிறேன். மறக்காமல் எனக்கு என்னென்ன டாபிக் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ கீழே எனக்கு தெரிவிங்க. நம்ம அதை நோக்கி பயணிப்போம். நான் உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ அப்லோட் பண்ணுவேன். ஓகே மக்களே, இன்றைக்கி அஞ்சு நிமிஷம் வீடியோ தான். இதுக்கு மேலே நான் பேச மாட்டேன். நான் போய் படுக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணும்போதே இப்போ ரெண்டு மணி ஆயிடுச்சு. அதால் இப்போ படுக்கிற நேரம் வந்துருச்சு. நான் போய் படுக்கிறேன். உங்களோட சப்போர்ட் தான் நான் தொடர்ந்து வீடியோ போடுறதா இல்லையா நான் முடிவெடுப்பேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். ஓகே, இன்றைய லுக்கை பற்றி நான் சொன்னேன்னா எனக்கு தெரியல, திருப்பி சொல்கிறேன். நான் இன்றைக்கி வெளியில் போயிட்டு வந்தேன் டின்னருக்கு. அந்த ட்ரெஸ் தான் இது. சாரி கட்டிட்டு வந்து உட்காந்தா நான் இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு வீடியோ செஞ்சு போட மாட்டேன்னு எனக்கு தெரியும். அதால் இன்றைக்கி வெளியில் போயிட்டு வந்த லுக்லேயே வந்துட்டேன். ஸோ இன்றைக்கி ஒரு அழகான எமரல்ட் இயரிங், சஃபாரா எமரல்டா emerald I guess right, green is emerald, எனக்கே மறந்து போச்சு. ஸோ யா, அதுக்கு மேட்சிங்காக ரிங் அண்ட் நைஸ் பேண்டா ரிங்கும் போட்டிருக்கேன். இதுதான் என்னோடய லுக் இன்னைக்கு.
யா, எப்படி இருக்கேன்னு அதையும் கமெண்ட்டில் தெரிவிங்க. நீங்கள்லாம் பத்திரமா இருங்க. நான் நிறைய கண்டென்ட் வச்சுருக்கேன். பொங்கல் கண்டென்ட் கூட இன்னும் அப்லோட் பண்ணல. பொங்கல் இருக்குது, அப்புறம் வந்து போன வருஷம் எடுத்ததெல்லாம் இருக்குது. போன வருஷம் ரெண்டு அக்கா வந்துட்டு போனாங்க என் வீட்டுக்கு, மாயா அக்கா, ஏஞ்சல் அக்காலாம். அதெல்லாம் இன்னும் அப்லோடே பண்ணலை. ஸோ அதெல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் வச்சு நான் அப்லோட் பண்ணுறேன் ஒன்று ஒன்றா. நான் I think நாளைக்கு ரெண்டு மூணு வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஒன்று ஒன்றா அப்லோட் பண்ணலான் இருக்கேன், பார்ப்போம். That's about it மக்களே. நீங்கள் சேஃபாக சந்தோஷமாக இருங்க. எனக்கு தந்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப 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 நன்றி. நீங்கள் என்னோட சேர்ந்து வளர்ந்தீங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக நிற்கிறேன். அதுக்கு நீங்கள் தான் காரணம், உங்கள் உதவி தான் காரணம், உங்கள் அன்பு, உங்கள் ஆதரவு தான் காரணம். நான் நிறைய மக்களை சந்திக்கிறேன். குறிப்பாக ஈழத்து தமிழ் மக்கள், என்னுடைய இனத்தை சேர்ந்தவங்களை இங்கே புலம்பெயர் தேசத்தில் சந்திக்கிறேன். அவங்க என் மீது வச்சிருக்கிற அன்பு வந்து அலாதியான அன்பு. இன்னும் ஆழமாக புரிஞ்சு என் மீது பாசம் வச்சிருக்கிற மக்கள் இருக்கிறாங்க, என்னை நேசிக்கிற மக்கள் இருக்காங்க. அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு எனக்கு தெரியலை. ஸோ இதுக்கெல்லாம் நான் நன்றி மட்டும்தான் சொல்ல முடியும். இந்த கை இரு கரம் கூப்பி நன்றி மட்டும்தான் சொல்லுவேன். அது வந்து புலம்பெயர் தேசத்தில் வாழ்கிற ஈழத்து தமிழர்களுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும், தமிழ் அல்லாதோருக்கும், என்னோட வீடியோ பார்க்குறவங்களுக்கும், நான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கும், என் போன்றவர்கள் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்கிறேன். நீங்கள் எல்லாருமே சேர்ந்து மாற்றத்துக்காக உழைத்தீர்கள். நீங்கள் எல்லாருமே எங்களோட சேர்ந்து ஒரு புரட்சி செய்தீங்க. நாங்கள் செய்த புரட்சிக்கு நீங்கள் வந்து உறுதுணையாக இருந்தீங்க. நன்றி, நன்றி, நன்றி. Love you all. Two thousand எயிட்டீன்லேருந்து two thousand twenty ஃபைவ்க்குள்ளே இவ்வளோ மாற்றம்ன்ற போது அதை எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு நீங்கள் தான் காரணம். நீங்கள் இல்லாமல் அது நடந்திருக்காது. நன்றி, நன்றி. என்னுடைய புன்னகைக்கும் என்னுடைய சந்தோஷத்துக்கும் இந்த மகிழ்ச்சிக்கும் காரணம் நீங்கள் தான், வேறு யாரும் இல்லை. ஸோ மறக்காமல் கமெண்ட்டில் தெரியுங்க எந்த டாபிக் நான் பேசணும், என்ன விஷயம் நான் அடுத்து பேசணும், இல்லை உங்கள் மனதில் என்ன இருக்குது என்கிட்ட தெரிஞ்சுக்கணும்னு கேளுங்க. ஸோ அதை வச்சு நான் அப்படி தான் ஸ்டார்டிங்கில் யூடியூப் பண்ணிட்டு இருந்தேன். அதை வச்சு அதை வச்சு ஜம்ப் பண்ணிட்டு இருந்தேன். உங்கள் மோட்டிவேஷன் எனக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் மோட்டிவேட் பண்ணலைன்னா நான் அப்படியே கைவிட்டுருவேன் மக்களே. ஸோ மோட்டிவேட் மீ, அப்போ தான் என்கிட்ட இருந்து நிறைய கண்டென்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இல்லைன்னா இன்ஸ்டாகிராமே என்னை கொண்டு போயிடும். அங்கே இருக்கிறவங்களே என்னை கொண்டு போய் வச்சு அங்கேயே குடும்பம் நடத்த வச்சிருவாங்க. சரியா மக்களே? நன்றி, நன்றி, நன்றி. Love you all. Have a great day.